குருவே சரணம், குருவடி சரணம், திருவே சரணம், திருவடி சரணம். இப்பொழுது ஒருவருக்கு குரு தசை நடப்பில் இருக்கிறது என்று கொண்டால் 3 நட்சத்திரத்தின் வாயிலாகத்தான் குரு தசையானது ஒருவருக்கு நடைபெறும். அது புனர்பூச நட்சத்திரம், விசாக நட்சத்திரம், பூரட்டாதி நட்சத்திரம். இப்பொழுது கும்பராசியிலும் மீன ராசியிலும் பூரட்டாதி நட்சத்திரமானது வரும். அதாவது கும்பராசியில் புரட்டாதி 1, 2, 3 பாதங்களும், மீனராசியில் பூரட்டாதியின் 4ஆம் பாதமும் வரும். அப்படி மொத்தம் குருவினுடைய தசா 16 வருட காலங்கள். கும்பராசியில் 12 வருட காலமும் மீனராசியில் 4 வருட காலமும் இருந்து குரு பகவான் தன்னுடைய தசையை நடத்துவார். அதனால் இப்பொழுது பூரட்டாதி நட்சத்திரத்தின் காயத்ரி மந்திரத்தை நாம் தினமும் 11 முறை ஜபிப்பதன் மூலமாக குரு தசையில் ஜாதகத்தில் குரு பகவான் எந்த நிலையில் இருந்தாலும் குருவின் அருளை பெற்று நாம் சிறப்புடன் வாழ இயலும். இப்பொழுது பூரட்டாதி நட்சத்திரத்தின் காயத்ரி மந்திரத்தை காண்போம். ஓம் தேஜஸ்கராய வித்மஹே அஜயேகபாதாய தீமஹி தன்னோ பூர்வ புரோஷ்டபத பிரச்சோதயாத். ஓம் தேஜஸ்கராய வித்மஹே அஜயேகபாதாய தீமஹி தன்னோ பூர்வ புரோஷ்டபத பிரச்சோதயாத். ஓம் தேஜஸ்கராய வித்மஹே அஜயேகபாதாய தீமஹி தன்னோ பூர்வ புரோஷ்டபத பிரச்சோதயாத். இப்படி இந்த பூரட்டாதி நட்சத்திரத்தின் காயத்ரி மந்திரத்தை நாம் தினமும் 11 முறை ஜபிப்பதன் மூலமாக குருவின் அருளும் பூரட்டாதி நட்சத்திரத்தின் அருளும் பெற்று சிறப்புடன் வாழ்வோமாக. வாழ்க வளமுடன். நன்றி.